தொழில் முனைவோராக ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? உங்களுக்காகவே சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
வீடியோ எடுக்காத, என்னென்னமோ எடுக்க.
ஒத்தைக்கு ஒத்த வந்து என்னன்னு புடிச்சிட்டு பார்ப்போம்.
இவ்வளவு தூரம் போட்டோ பிடிச்சிட்டு இன்னும் வீடியோ எடுக்கலாமா?
முடிஞ்சா ஒத்தைக்கு ஒத்தைக்கு வாடா. டேய், அவனை போட்டோ பிடிங்கடா. பப்ளிக்காக போலீசுக்கு சவால் விட்ட ரவுடி யார் இந்த நெட்டூர் கண்ணன்? போலீசையே மிரட்டும் பின்னணி என்ன? தேனி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ளது நெட்டூர். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ் கண்ணன். இவரை நெட்டூர் கண்ணன் என்று அழைக்கின்றனர். ஆலங்குளம் காவல் நிலையத்தில் சரித்திர பதிவேடு கொடுங்குற்றவாளியான சுரேஷ் கண்ணன் மீது 9க்கும் மேற்பட்ட கொலை வழக்குகள், 20க்கும் மேற்பட்ட கொலை முயற்சி வழக்குகள், அடிதடி வழக்குகள், கஞ்சா வழக்குகள் மற்றும் ஆயுதங்கள் வைத்திருந்த வழக்குகள் என பல்வேறு வழக்குகள் உள்ளன. ஆனால் குற்றச் செயல்களில் ஈடுபட்ட பிறகு தப்பித்துவிடும் இவர் அதன் பிறகு வழக்கறிஞர்கள் மற்றும் இவர் சார்ந்த சமூகத்தைச் சேர்ந்த இயக்கத்தினருடன் கோர்ட்டுக்கு சென்று ஆஜராவதை வழக்கமாக வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஏராளமான வழக்குகளிலிருந்து தப்பித்து வந்த சுரேஷ் கண்ணனை தென்காசி மாவட்ட போலீசார் தொடர்ந்து கண்காணித்து வந்துள்ளனர். அப்போது ஆலந்தூர் அருகே 5க்கும் மேற்பட்ட தனது கூட்டாளிகளுடன் சுரேஷ் கண்ணன் தங்கியிருப்பதாகவும் அவர்களிடம் கஞ்சா மற்றும் ஆயுதங்கள் உள்ளிட்டவை இருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. இதனை அடுத்து தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் அந்த கும்பலை சுற்றி வளைத்துள்ளனர். அப்போது போலீசார் தங்களை சுற்றி வளைத்திருப்பதை தெரிந்து கொண்ட கும்பல் அங்கிருந்து தப்பிக்க முயன்றிருக்கிறது. உடனே அங்கிருந்த போலீசார் பாய்ந்து சென்று குற்றவாளிகளை மடக்கி பிடிக்க முயன்றுள்ளனர். அப்போது சுரேஷ் கண்ணன் மற்றும் அவருடன் இருந்தவர்கள் போலீசாருடன் வாக்குவாதம் செய்துள்ளனர். அதன் பின்னர் பெரும் போராட்டத்திற்கு பிறகு ஒரு வழியாக சுரேஷ் கண்ணனையும் அவரது கூட்டாளிகளையும் கைது செய்துள்ளனர். இதனை அடுத்து கைது செய்தவர்களை கோர்ட்டிற்கு அழைத்துச் செல்வதற்காக போலீஸ் வாகனத்தில் ஏற்றியுள்ளனர். இதற்கிடையில் சுரேஷ் கண்ணன் மற்றும் அவரது கூட்டாளிகள் சிலர் கைதான சம்பவம் அவரின் குடும்பத்தாருக்கும் அந்த பகுதியில் உள்ள இளைஞர்கள் சிலருக்கும் தெரிந்திருக்கிறது. இதனால் ஆத்திரமடைந்தவர்கள் உடனே புறப்பட்டு சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளனர். அங்கு சென்றவர்கள் கைது செய்யப்பட்டு போலீஸ் வாகனத்தில் அமர்ந்திருந்த சுரேஷ் கண்ணனிடம் சென்று இது குறித்து விசாரித்துள்ளனர். அப்போது வழக்கறிஞர்களிடம் தெரியப்படுத்தி நாளைக்கு அழைத்து வாருங்கள் என தகவல் கொடுத்துள்ளார். அப்போது அங்கு வந்த சுரேஷ் கண்ணனின் தாயாரும் மனைவியும் போலீசாரை கண்டபடி திட்டியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் இந்த கைதுக்கு காரணமாக இருந்த 2 போலீசாரை சுட்டிக்காட்டி அவனுங்களை போட்டோ எடுத்து வைங்க, அவனுங்களை விடக்கூடாதே என பகிரங்கமாக மிரட்டல் விடுத்துள்ளார். உடனே அங்கிருந்த சிலர் அந்த இரண்டு போலீசாரையும் செல்போன் மூலமாக வீடியோ எடுத்துள்ளனர். இதனால் செய்வதறியாது தவித்த போலீசார் அந்த இடத்தை விட்டு பரிதாபமான நிலையில் விலகிச் சென்றுள்ளனர். இது ஒருபுறம் இருக்க, போலீஸ் வாகனத்தில் அமர்ந்திருந்த சுரேஷ் கண்ணன் தன்னை பார்க்க வந்திருந்த கூட்டாளிகளிடம் ஜாமீன் எடுப்பது குறித்த விவரங்களை கூறியிருக்கிறார். அப்போது திடீரென ஆத்திரமடைந்த அவர் காவலர்கள் இருவரை கை நீட்டி முடிஞ்சா ஒத்தைக்கு ஒத்தை வந்து கைது பண்ணுங்கடா என ஆபாச வார்த்தைகளால் அர்ச்சனை செய்திருக்கிறார். அப்போது அந்த இடத்தில் ஏராளமான போலீசார் இருந்தும் அங்கு ஒன்றுமே நடக்காதது போல அமைதியாக சென்றுள்ளனர். இதனால் அங்கு சில மணி நேரம் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவை பதிவிட்ட நெட்டிசன்கள் குற்ற செயலில் ஈடுபடுபவர்களை உடனே கடுமையாக தண்டிக்காமல் அவரை சாதியின் காரணத்தாலோ அல்லது பண பலத்தினாலோ போலீசாரே உதவி செய்வதாகவும், இவ்வாறு போலீசாரின் உதவியால் வளர்ந்த ரவுடிகள் போலீசையே பகிரங்கமாக மிரட்டும் அவலங்கள் நடக்கிறது எனவும் கூறுகின்றனர். இந்த காணொளி காவல்துறை வட்டாரத்தில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன பேசுப்ப? நான் பேசுறேன்.
வெளியே வந்தோடனே ஒத்தைக்கு ஒத்த ரெண்டு பேரும் பிடிச்சிருங்க.
தூக்கி போட்டு போயிட்டே இருக்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.